ஹாய்,
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எல்லாருக்கும் எல்லா சமயத்துலையுமே எல்லாமே கிடைக்காது. ஆனா நம்ம உறவுகளாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் எல்லா வல்ல அருளும் கிடைக்கட்டும்னு அந்த ஆண்டவன்ட்ட நாங்க வேண்டிக்கிறோம். ஓகேவா? என்னடா புதுசா ஏதோ சொல்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களும் கல்யாண நாள் வாழ்த்துக்களும் சொல்லி. சரி ரைட், இடையில ஒரு ரூபாய் சொல்லுவோமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஓகேவா? இன்னைக்கு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வந்துடுறோம். என்னன்னு கேட்டீங்களாக்கும், நிறைய பேர் இந்த காலையில போட்ட வீடியோல வந்து ஃபர்ஸ்ட் இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் வந்துச்சு. காலையில் நம்ம போட்ட அந்த லேசர் ட்ரீட்மெண்ட்டோட வீடியோ போட்டிருந்தோம். அதில் லாங்குவேஜ் ப்ராப்ளம் நிறைய வந்துச்சு. நிறைய பேர் என்னன்னா தமிழில் போட வேண்டியதானே, நானாங்க மாற்றினேன், நான் மாற்றவே கிடையாது. இது வந்து ஆட்டோ டப்டுன்றது வந்து யூடியூப் தரப்பு மூலமாக கொடுத்துருந்த ஒரு விஷயம். அதை அவங்களே கொடுத்துட்டு ஆட்டோ டப்டுன்னு கொடுத்துருந்தாங்க போல இருக்கு, எனக்கு தெரியல. நிறைய கமெண்ட் வந்ததுக்கப்புறம் கமெண்ட்டை பார்க்கும்போது தான் என்னடா என்னமோ தமிழ் புரியாத எழுத்துல எழுதிருக்கீங்கன்னு சொல்கிறாங்களேன்ட்டு ஓடி போய் நானே லைவ் பார்க்க, நானே வீடியோ ஆன் பண்ணி பார்க்குறேன். அதில் கொயமையா கொயமையான்னு ஏதோ ஒரு பாஷையில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
எங்களுக்கே புரியலையே, நம்ம உறவுகளுக்கு எப்படி எங்களுக்கே புரியலன்னு நீங்க பெரிய படிச்சு கிழிச்சிட்டீங்களான்னு கேட்காதீங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. விட்ட நமக்கே புரியலன்னு இல்லை, நமக்கே தெரியல, விட்ட உறவுகள் சொல்லி தான் நமக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி போய் பார்த்தோம்.
என்னடா
பார்த்த உடனே பார்த்தாக்க என்னென்னமோ பாஷை இருந்துச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், அது மாறுற மாதிரி தெரியல. நானும் கமெண்ட்ல எழுதி பின் பண்ணி பார்த்தேன். நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க பார்த்துட்டோம், இருந்தாலும் இது தெரியாத சில பேர் தள்ளி விட்டு போயிடுவாங்க அப்படின்னாங்க. சரி ரைட்டுன்னு மறுபடியும் அதை ப்ரைவேட்ல போட்டுட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி வச்சிருந்தேன். அது தமிழில் தான் வருது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. ரொம்ப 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 நன்றி. இன்னொரு ஒரு விஷயம், நான் கேள்வியை சொல்லிடுறேன், பதில் அவங்க சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம், இது எதுக்கு நீங்க தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க, முகத்தை ஒழுங்கா மஞ்சள் போட்டு குளிச்சாலே போதுமா இருந்துச்சு அப்படின்னு நல்ல ரீதியில நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் இது கேன்சர் வந்துடும், ஸ்கின் கேன்சர் வந்துடும், அப்படி நீங்க அதை கேர் பண்ணாம விட்டுருக்கிறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நிறைய திட்டுற நம்ம உறவுகள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நிறைய பேர் பணம் இருக்கிற திமிருல போய் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒன்று வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அப்படின்றது வந்து சின்ன பிள்ளையில இருந்தே மஞ்சள் தேள் குளிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இங்கேயும் வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அடிக்கடி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலுமே அது போகாத ஒரு முடியா இருந்தது. சாதாரண முடியில வந்து சின்ன சின்ன ரோமம், அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு அழகை கொடுக்குற ஒரு ரோமம் தான். சின்ன சின்ன ரோமம்லாம் பொண்ணுங்களுக்கு முகத்துல இருக்கும், அது அழகை தான் கொடுக்கும். நம்ம அது இல்லைன்னு சொல்லலை. அந்த முடியை எடுத்து நம்ம முகத்தை நல்லா அழகா காமிக்கணும்லாம் நாங்கள் போக கிடையாது. ஒரு ஆண்களுக்கு வளர்ற மாதிரி இங்கனக்குள்ள இப்படி தாடி மாதிரியும் இங்கனக்குள்ள ஒரு மீச மாதிரியும் வளர்ந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான்,
குஞ்சித்தடி வளர்ந்துச்சுன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துச்சு.
அந்த வளர்ந்ததுக்காக மட்டும்தான் அதை போய் எடுத்துட்டு வந்தோம். அவங்களுக்கு அது ஒரு இப்போ இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு செய்யணுன்ற விருப்பமே கிடையாது. நான் தான் வம்படியா கூட்டிட்டு போனேன். என்ன காரணம்னா, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஏற்கனவே நம்ம கருப்பு அப்படின்ற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாம இப்ப இந்த இதுவும் கொடி வந்ததுனால அவங்களால அதை தாங்கிக்கவே முடியல. திடீர்னு ஒரு வீடியோ எடுக்கணும்னாலும், ஒரு லைவ் போகணும்னாலும், யாரையாச்சும் ஒருத்தரை பார்க்க போகணும்னாலும், வெளியில போய் ஒரு டீ குடிக்க போறோம்னா கூட நான் வரல, நான் வரல அப்படின்ற ஒரு எண்ணத்திலே இருக்கிறாங்க.
நான் போக மாட்டேன், நான் வரல, நான் வரல, நான் வரலன்னு சொல்லுவேன்.
ஏன்னா நம்ம மீச தாடி எல்லாம் இருக்குது முத்தே, எனக்கு பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு. யாராச்சும் சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லு சாந்தான்னு இப்படி அவங்க எதேச்சியா பார்த்தா கூட இவங்களுக்கு இங்க உங்ககிட்ட திரும்பிக்கிட்டு, ஏன் முத்தே இங்க ஏதாச்சும் தெரியுதா, அவங்க என்னையும் உத்து உத்து பார்த்தாங்களே, அந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு அது அவங்க வந்து மனசளவுல எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருந்தாக்க அந்த வார்த்தையெல்லாம் நம்ம கிட்ட கேட்பாங்கன்னு எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல. அதாவது ஒரு பொண்ணு என்னென்னமோ பண்ணி ஒரு ஒரு வார வாரம் 5000 6000 கொண்டே கொடுத்து கொடுத்து இந்த முகத்தை அழகுபடுத்திக்கிறவங்களா எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. நம்ம இந்த உலகத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு தேவையில்லாத வளர்ற முடிகளை அதை அகற்றுறதுக்கு 10 ரூபா செலவு பண்ணி அதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுல தப்பு எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேவா?
ரெண்டாவது, இப்ப பசங்களுக்கு பைக் ஆசை வந்த உடனே ஒரு பைக் வாங்கி கொடுப்போம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி. ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப நம்ம ஒரு இடத்துல சீட்டு போடுறோம், சீட்டை ஏமாத்திட்டு ஓடி போயிடுறாங்க. எங்கள்கிட்ட 2 சீட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. மாசம் 7000 7000 கட்டி அந்த சீட்டு காசை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
எத்தனை மாசம் கழிச்சு? 9 மாசம்.
5.5 வருஷம், 5.5 வருஷம் அடைச்சேன்.
அது இல்லப்பா, இந்த ஏழை சீட்டை நான் சொல்றேன்.
7 சீட்டுமே 10 மாசம் அடைச்சேன், அதுவும் போயிடுச்சு.
7 10 மாசம் அடைச்சு அதுவும் போயிடுச்சு. அதெல்லாம் முன்னாடி ரொம்ப நாள் ஆச்சு.
அதனால பிரைவேட் கம்பெனி, அதனால நம்ம நம்புறதே கிடையாது. எல்லாமே சர்க்கார்
நீ சொல்றது பிஎஸ்சிஎல் சொல்ற. பிஎஸ்சிஎல்னு ஒண்ணு இருக்குதுங்க, தமிழ்நாட்டுல தான் இருந்துச்சு.
தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும், மதுரையில இருந்துச்சு.
அப்ப நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்ட சமயத்துல அதை அடைச்சோம் தெரியுமா உங்களுக்கு?
அது வந்து மாசம் மாசம் 7000 ரூபா அப்படி கண்ணை பல்ல கடிச்சுக்கிட்டு நான் அங்கே ஒரு கட்டிக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து தனக்கோடி சிட்டிங்கிறதுல ஒரு 8000 ரூபா கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்படி மாசம் மாசம் நான் 5.5 வருஷம் விடாம அதை கட்டி முடிச்சுட்டு லாஸ்ட் வாங்க போற டைம்ல ஓடி போனதுக்கு அப்புறம் கூட எங்கள்கிட்ட சேர்ந்த அந்த அக்கா மொத்த தொகையை நீ அடைச்சிட்டு அப்பதான் காசு கிடைக்கும்னாங்க. நான் இங்கிருந்து காசு அனுப்புனனால நம்பிக்கிட்டு அந்த தொகையை அடிச்சதுக்கு மறு மாசம் தான் தெரியுது ஓடி போயிட்டாங்கன்னு. அப்ப அவங்கள்ட்ட கேட்டா ஓடி போயிட்டாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏஜென்ட் கிட்ட கேட்டு நம்ம என்ன ஆக போகுது?
அதனால நான் எங்க கம்பெனியை பார்த்து சேரலையே, உன்னைய பார்த்தானே சேர்ந்தேன்னு சொல்லி எல்லாம் போய் சண்டை போட்டேன். அந்த மாதிரி அப்ப 5.5 லட்சம் எனக்கு 70,000 ரூபா வச்சு அடைச்சப்ப எவ்வளவு போயிருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. 50 காசு எனக்கு போகணும்னு இருந்துருச்சு, போயிருச்சு. அப்படியெல்லாம் யோசிச்சு அதைத்தான் எங்க முத்து சொன்னாங்க, இவ்வளவு காசெல்லாம் போயிருச்சுல, இதெல்லாம் நமக்கு போகணும்னு இருந்தனால போயிருக்கு, அது நம்ம அண்ணனாடு நடந்து பிறக்கி சம்பாரிச்ச காசு தானே. இப்ப நீ இந்த முடியை வச்சு வச்சு நீ சங்கடப்படுற இல்லை, இவ்வளவு நாள் வந்து நமக்கு ஹார்மோன் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு, இப்ப நீ ரொம்ப சங்கடப்படுறதுனால நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ வான்னு. எனக்கு நான் பயந்து பயந்து தான் வீட்டை விட்டு கிளம்புனேன். ஆனா அங்க போய் செஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு சத்தியமா ஒரு பயம் கிடையாது, என் முகத்துல ஒரு வலி கிடையாது, ஒரு குத்து கருப்பு எதுவுமே குத்து கருப்பு இல்ல, இந்த பரு அதெல்லாம் கிடையாது.
பருவ சில
நான் இப்போ பியூட்டி பார்லர் சொல்லிடுறேன். பியூட்டி பார்லர் போயிட்டு வர்றேன்னு வச்சுக்கோங்க. பியூட்டி பார்லரில் போய் நான் நூலை எடுத்துக்கிட்டு வருவோம். இந்த இப்படி வேணுமோ தடவிக்கிட்டு வெறுக்குன்னு பறிப்பாங்க. அது வந்து வேக்சினா வேக்ஸ் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க.
வேக்ஸ் பண்றோம்.
அப்படி பறிக்கும் போது நிறைச்சு குரு வந்துருச்சு. சரி, அப்போ பறிக்கிறது உனக்கு செட் ஆகலை, அடுத்த மாதம் நம்ம என்ன செய்வோம், நூலை வச்சு செய்வோம்னு சொல்லிட்டு நூலை வச்சு செஞ்சா இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி ஒரு ஆள் பிடிச்சிக்குவாங்க. இப்படி செஞ்சுக்கிட்டு வரும்போது செவந்து போயிரும். மறுநாள் அன்னைக்கு வராத குரு மறுநாள் பார்த்தீங்கன்னா தரி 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 குருவா ஆயிரும், பருவாயிரும், எரியும், மூஞ்சில தண்ணி பட முடியாது, அவ்வளோ வலி சகிக்கணும்.
பருவாயிரும்.
இது லைட்டா வலிக்குது. நம்ம சூடு நம்ம
வலி இல்ல, சூடு. சுருக்கு சுருக்குன்னு தீப்பெட்டி வச்சு சுட்டு வச்சா எப்படி இருக்கும்? ஆனா அந்த அளவுக்கு பெரிய சூடுல இல்லைன்னு நினைக்கிறேன்.
பெரிய சூடுல நம்மளால தாங்கக்கூடிய பெண்கள் சமையல் கட்டில வேலை பார்க்குற எல்லா பெண்களுக்கும் இந்த சூடு வந்து பெருசா தெரியாது, சின்ன சூடா தான் தெரியும். அதனால பயப்பட தேவையில்லை, போய் செய்யலாம். இப்ப செஞ்சப்ப எனக்கு இந்த வலுவலுன்னு இருக்கு, இனி எனக்கு வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு மேல ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் நாளைக்கே வருதோன்னு நமக்கு தெரியல, அது வந்தா தான் தெரியும் நமக்கு.
தெரியாது. அவங்க உங்க என்ன சொன்னாங்க
உள்ள குரோத் அப்போ அனுசரிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சொன்னாங்க. அதனால இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பட்ஜெட்லாம் கிடையாதுங்க. நம்மளால ஒதுங்கக்கூடிய ஒரு பட்ஜெட் தான். ஒரு சாதாரணமா நம்ம எவ்வளவு சாதாரணமான 500 1000லாம் நினைக்காதீங்க. ஒரு மாசம் நம்ம வீட்டு செலவுக்கு இப்போ எங்களுக்கு 6000 வருதா, அதே மாதிரி 5500 ரூபா எனக்கு ஆச்சு இந்த இது செய்யறதுக்கு. டாக்டர் ஃபீஸு ஒரு ஆயின்மெண்ட்டுக்கு சேர்த்து 6000 சில்லற ரூபா மொத்தம் ஒரு மாசத்துக்கு 6000 சில்லற ரூபா எனக்கு வந்து.
6000 அது இன்னும் இப்போ அடுத்த மாசம் வந்து டாக்டர் கன்சல்ட் ஃபீஸ் எல்லாம் தேவையில்லை. நேரா வந்து நேரா நம்ம போய் பண்ணிட்டு வந்துடலாம் அடுத்த மாசம் வரும்போது.
அது நம்ம சொல்ல முடியாதுங்க, நீ போனா தான் தெரியும் டாக்டர் ஃபீஸ் இருக்கா என்னங்கிறது தெரியல.
ஆமா ஆமா, இருக்கா என்னன்னு தெரியல, அவர் நான் சொல்றேன்.
எங்களுக்கு இந்த மாசம் ஆனது 6000 ரூபா ஆச்சு. என் வீட்டுக்காரர் சொன்னார், இம்புட்டு காசு போயிருக்கே, இப்போ 6000 ரூபா வந்தனால இப்போ நீ ஃப்ரீயா நடக்கலாம்ல ஒரு மாசத்துக்கு, தயங்கி தயங்கி இருக்க வேண்டாம் பாருல, எனக்கு இந்த ஃப்ரீடம் தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. காசு இருக்கவங்க தான் செய்யணும்னு இல்லைங்க. அண்ணன் நாடு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு முடியாமன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி உண்டாக்கி செஞ்சிருவோம். தான் உடம்புக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அதுக்கான தேவைக்கு நம்ம காசை உண்டு பண்ணிடுவோம். என்ன அதே மாதிரிதான் இப்ப என்னோட உடம்புக்கு இப்படி இருந்தனால நாங்க காசு உண்டு பண்ணிக்கிட்டோம்.
அதாவது இப்போ நம்ம இதாவது உலகத்துல இப்படி இருக்கிறவங்களே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. மனசு அளவுல ஒருத்தவங்க வந்து இப்போ நமக்கே வச்சுக்கப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் யாராவது நம்மளை பார்த்த உடனே டக்குன்னு என்ன நினைச்சுக்கிறிச்சு ரொம்ப கிளைய மாதிரி ஆயிட்ட அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னா நமக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம கிழவனாவே இருந்தாலும் அவங்க ஒரு வார்த்தை சொல்லும் போது இப்ப நம்ம ஏஜ்காரங்க அந்த மாதிரி சொல்லும் போது நமக்கு ஒரு சங்கடமா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்குமே ஒரு சாதாரணமா பார்த்தா கூட அந்த பொண்ணுக்கு வந்து மனசளவுல என்ன நம்ம தாடி இடி மீசை ஈசெல்லாம் இருக்கனால தான் பாக்குறாங்களோ, அதுகளுக்கு ஏன் அந்த சங்கடத்தை நம்ம உண்டாக்கி கொடுக்கணும்? Right, okay. எவ்வளவோ இந்த 18-19 வருஷமா இந்த குடும்பத்துக்காக உழைச்சு எனக்கு எவ்வளவோ சப்போர்ட்டிவா இருந்து எத்தனையோ பிரச்சனைகள்ல என் கூட நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம், மாசம் ஒரு 6000 ஒரு 5 சிட்டிங் வந்துச்சுன்னா ஒரு 30,000 ரூபா வரும். ரைட், ஓகே, நம்ம இப்படி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வம்படியே எடுத்துட்டு போய் இவங்க கூட சொன்னாங்க, ஊர்ல வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குது, பணத்துக்கு அவ்வளோ தேவை இருக்கு, இவ்வளோ தேவை இருக்குது, அம்மா நீ வீட்டு வேலையெல்லாம் பத்தி நீ இப்ப சொல்லவே வேண்டாம், கூட ஒரு மாசம் வட்டி கட்டிட்டோம்னு கூட நினைச்சிட்டு போவோம், பேசாம வா அப்படின்னு சொல்லி நான் கூட்டிட்டு போயிட்டு செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல தான், ஓகேவா? அதுக்காக நம்ம நீ வந்து அழகா ஆகணும்னு முடிவு பண்ணிட்ட, நீ வந்து இப்ப முன்ன மாதிரி இல்லை, நீ வந்து அப்படி பணக்காரி ஆயிட்ட, பணம் இருக்கிறனால தான் நீ இந்த மாதிரி ஆடிக்கிட்டு திரிகிறீங்க அப்படி இப்படிலாம் நிறைய பேர் சொல்றீங்க. சொன்ன எல்லா உறவுகளுக்குமே பெரிய பெரிய நன்றி. பணம் இருந்தாலும் இல்லாட்டியாலும் நம்ம கூட நம்மளை நம்பி வந்த ஒரு பொண்ணு ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது கண்டிப்பா அதை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது எந்த ஒரு கணவன்மார்களுடையும் கடமை.
சரி விடுங்க, சொல்றவங்க சொல்லட்டும். என்னங்க எங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுங்க, நாங்க செஞ்சுட்டோம். ஓடு வட்டி கூட வாங்கி செஞ்சுட்டோம், விட்டுருங்க, முடிஞ்சா.
<laughs>
அதுக்கான கொஸ்டின் இதுதான். என்னை கேட்டால் நான் இது இப்படி ஒரே ஆன்சர்ல சொல்லிட்டு போயிருவேன். என் வீட்டுக்காரர் இப்படி வெள்ளாவரியா உட்காந்து பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் இதுதான் இப்படி சொல்லும்போது நான் ரூடுன்னு சொல்லுவீங்க. நம்ம எப்படி சொல்றது, நான் வட்டிக்கு வாங்கினாலும் சம்பாரிச்சு செஞ்சாலும் அது நம்ம தான் கட்டணும். இப்போ நீங்க பேசுறவங்க வந்து கட்ட முடியாது. என்னங்க, சரி, நல்ல உறவுகள் இருக்கீங்க நிறைய, அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நம்ம அவங்கள்ட்ட அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம்.
ஆமா. அடுத்த கொஸ்டின் என்ன சொல்லு?
நீங்க ரெண்டையும் சொல்லிவிட்டீங்க, மறக்கடிச்சிட்டாரு.
ஆமா, நானே தான் சொல்லிட்டேன், நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, இந்த விஷயத்தை பத்தி கேட்டேன்.
அப்புறம் சமையல் வீடியோ போர் அடிக்குதுக்கா, போதுக்கா அப்படிங்கிறீங்க. வேற வழி இல்லை மக்களே, வேற வழி இல்லை. உங்க
ரொம்ப லென்த்தா போட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன சமையல் வீடியோன்றது வந்து 40 விஷயம்.
எப்படி சுருக்கமா போடுறாங்கன்னு தெரியல.
அதாவது நம்ம என்ன சொல், நானும் அதை தான் சொல்லிட்டே இருந்தேன். என்னன்னா, நம்ம சமையல் நீ பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு அரட்டை அடிச்சு ஒரு 10-20 நிமிஷத்துல நம்ம விட்டுறணும். நம்ம சமையல் பண்றதுல இருந்து சமையல் தெரியாதவங்க யாருமே கிடையாது. கண்டிப்பா யூடியூப் தரப்புல சமையல் அப்படின்னு நடிச்சாலே எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்துடும். இப்ப நம்ம வைக்கிற அந்த பீன்ஸ் பொரியலத்தையும் அவங்க பார்த்து அவங்க பண்ண போறான்னு கிடையாது. நம்ம உறவுகள் வர்றது காலையில, சரி இவங்க ஏதோ காலையில ஒரு வீடியோன்னு வருது, அந்த வீடியோ எடுத்து பார்க்கும்போது 2 பேரும் அரட்டை அடிச்சுட்டு கலாய்ச்சிக்கிட்டு சிரிக்கிறாங்களா, காலையில பார்த்தோமா மனசுக்கு நிறைவா இருக்கா, சரி ரைட் ஓகே, ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் போட்டு போயிடும் அப்படின்னு நினைச்சு தான் நம்ம உறவுகள் வராங்க. நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். இவங்க 50 நிமிஷம் 60 நிமிஷம் எப்படி போட்டாலும் பரவாயில்ல, நான் எப்படி தான் காமிக்கிறது, நீ சமையலை காமிக்க வேண்டாம், டெய்லி பீன்ஸ் பொரிக்கிறத காமிச்சு நீ என்ன பண்ண போற?
இன்னைக்கெல்லாம் பீன்ஸை பொரிச்சே வாயில கண்ணே.
இல்லாடி நான் பொதுவா சொல்றேன், அப்படி காமிச்சு என்ன பண்ண போற? சமையல் பண்ணும்போது இனிமேல் நானே எந்திரிச்சு வந்துட்டு என்ன நினைச்சேன்னா, அந்த சமையலை காமிக்க கூடாது, அதை பண்றேன் இதை பண்றேன், டீ போட போறேன், டீ கொடுக்க போறேன், இன்னைக்கு இது வச்சிருக்கேன் அதை வச்சிருக்கேன், நீ ஏதாச்சும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு பேசிட்டு அனுப்பி வீடியோ அப்லோட் பண்ணணும்னு தான் நினைச்சிக்கிட்டே இருக்கிறேன். டெய்லி சமையலை பார்த்தாலும் யாருக்கா இருந்தாலும் ஒரு சலிப்பு வரும். அதனால தான் நான் லைவே நான் இந்த 3 நாளைக்கு மேலே நான் வரமாட்டேன்னு சொல்ற ஒரு விஷயம். ஓகேவா? நான் எப்பவுமே லைவ் போடும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க நாளைக்கு லைவ் வாங்க, நாளைக்கு லைவ் வாங்க.
நாளைக்கு வாங்க, டெய்லி வாங்க, டெய்லி வாங்க, ஒரு வாரம் சமையல் வீடியோ.
நான் சொன்னேன் வேண்டாம். இதே கேட்கிற ஒரு வாய் தான் அடுத்த போதுமையா அவங்க லைவ் அமர்த்தி வச்சுட்டு போங்கயான்னு சொல்ற மாதிரி வந்துடக்கூடாது பார்த்தீங்களா?
இப்ப என்னை நிறைய பேர் சமையல் வீடியோ போடுங்க போடுங்கன்னு இப்பவும் சொல்லத்தான் செய்றீங்க. இப்பவுமே நீங்க கேரளா டிஷ் சமையல் போடுங்க அப்படிங்கிறீங்க. 10 நிமிஷத்துக்குள்ள ட்ரை பண்றேன். இந்த 40-30 நிமிஷம் ஏன் கிறங்க அப்படி ஆகுதுன்னு தெரியல. அது மாதிரி ஷார்ட்ஸ் அவங்க அவங்க எவ்வளவோ நேரம் எடுக்கிறாங்க, அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள எப்படி முடிக்கிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு முடிக்க முடியல. 4 வாரத்தை பேசிட்டு இப்படி பாக்குறோம்.
எடிட்டர் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க இப்போ கொஞ்ச நேரத்துல.
இல்ல
அந்த சமையல் வீடியோ இவங்க எடுக்கிறது எல்லாத்தையுமே இவங்களே சொந்தமா எடிட் பண்ணி தாங்க விடுவாங்க.
முத்து அதிலெல்லாம் இன்வால்வே ஆக மாட்டாங்க.
இவங்க சொந்தமா நான் எந்திரிச்சு அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்து பிரகதியெல்லாம் கிளம்பி போனது வரைக்கும் வேலையை முடிச்சுட்டு இவங்களே பாய் சொல்லிட்டு வந்து இவங்களே உட்காந்து எல்லாத்தையுமே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவாங்க.
இன்னைக்கு வந்து
அதனாலதான் ஒரு வேலை நான் ரொம்ப லென்த் ஆகுதோ பண்ண ஒரு கை தேர்ந்த எடிட்டர் பண்ணாக்க கொஞ்சம் நல்லா சீக்கிரமா எடிட் பண்ணி விட்டுருவாரோன்னு தெரியல.
தெரியல, பாப்போம்.
பார்ப்போம் நாளையில இருந்து எப்படி என்ன செய்தின்றது நாளைக்கு பார்ப்போம்.
சரி ஓகே, அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. கொஞ்சம் ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்த்தாலும் சரி, ஓரமா வச்சுட்டு பார்த்தாலும் சரி, அட இது என்னடா இல்ல பார்க்கவே பிடிக்கலன்னு கொஞ்சம் அடுத்த நாள் பார்த்துக்கிட்டாலும் சரி, அது உங்க சௌரியங்க.
பார்த்துருங்க, அவ்வளவுதான். என்ன
நான் ஒண்ணுமே போட, இப்ப சமையல் வீடியோ போடலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோவுமே அதுல இல்ல போடுறதுக்கு, போறது போகட்டும் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
அப்புறம் மெயினா முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, நம்ம 4-5 மாசம் 6 மாசம் தான் ஆகுது நம்ம அந்த யூடியூப் சேனல் தொடங்கி, இந்த Kudumbathin alaparay சேனலை தொடங்கி வர வர அதாவது கட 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 கடன்னு இந்த 6 மாச அளவுலேயே நம்ம 1 லட்சம் உறவுகளுக்கு மேலே நம்ம சம்பாரிச்சிட்டோம். கண்டிப்பாக அதுக்கு இந்த 1 லட்சம் பேர் வந்ததுக்கும் இந்த சேனல்னு ஒன்று ரன் ஆகிக்கிட்டு இருக்கிறதுக்கும் உறவுகளாகிய உங்களுடைய சப்போர்ட் தான் ரொம்ப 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 பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் நன்றி. அதுக்குண்டான சில்வர் பட்டனை நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அது வந்ததுக்கப்புறம் சொல்லணும்னு நினச்சேன். இருந்தாலும் வந்து இவ்வளோ நாளாச்சு, ஒரு வார்த்தைக்காச்சும் 1 லட்சம் பேர் வந்துட்டீங்க, நன்றி சொல்லியிருக்கீங்களாயா அப்படின்னு 4 பேர் நினச்சிடக்கூடாது பார்த்தீங்களா?
அது நீங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, 10 லட்சம் பேர் வந்து அவங்க அவ்வளோ சீக்கிரம் நன்றி சொல்ல, கொஞ்ச நாள் விட்டு தான் நன்றி சொன்னாங்க அப்படின்னு யாரோ சொல்லியிருந்தீங்க.
அதுக்காக
நான் இதெல்லாம் கவனிக்கலே நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்க கமெண்ட்ஸ் எல்லாமே நான் படிக்கிறேன், படிக்கிற கமெண்ட்ஸ்க்கு லைக் கொடுக்குறேன். அப்படி படிக்கும்போது பேடு கமெண்ட் போட்டவங்களுக்கு ஒரு சில பேருக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஒரு சில
அது பேட் கமெண்ட்டை மட்டும் நீங்க எதுக்கு தேடி பிடிச்சு கிப்பல் கொடுக்குறீங்கன்னு நீங்க நினைப்பீங்க.
இல்ல, நம்ம எல்லா கமெண்ட்டையும் படிச்சு நான் லைக் போட்டுட்டு இருக்கேனே.
லைக் போட்டுருவாங்க. அதை படிச்சுக்கிட்டே வரும்போது ரொம்ப, அதாவது நல்ல விஷயங்களே பார்த்துக்கிட்டு வரும்போது கண்டிப்பா நீங்களே ஒரு சாதாரணமா ஒரு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய ஒரு ஒயிட் பேப்பர்ல எதுவுமே எழுதாம இருக்கும்போது ஒயிட் பேப்பர் பார்த்துட்டு சின்னதா ஒரு கருப்பு புள்ளி இருந்துச்சுன்னா பிரத்யேகமா நம்ம கண்ணு அந்த கருப்பு புள்ளிக்கு தான் போகும்.
அப்ப மொத்தம் கருப்பு புள்ளியா வைக்கிறேன்க்கா அப்படின்னு நினைக்காதீங்க தயவு செய்து.
அந்த மாதிரி பார்த்துட்டு நான் சொல்லலாம் நினைச்சேன், இவங்களே சொல்றேன். அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி ஒரு பேட் கமெண்ட் வரும்போது சரி அடுத்த ட்ரிப் நம்ம ஒரு சுருக்குன்னு ஒன்று சொல்லிட்டோம்னா மறு தடவை பேச மாட்டாங்களேன்னு நினைச்சு நம்ம பண்றோம். அதனால அவங்க திருப்பி திருப்பி பணம் செய்வாங்க, நம்ம உடனே டெலிட்டும் பண்ணிவிட்டு போயிடுவோம்.
அதாவது இப்ப சுருக்கமா ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ஓகேவா?
என்கிட்ட கேட்ட கேள்விக்கு வலி இருந்துச்சாக்கா தாங்கக்கூடிய வலி தான், பெரிய வலி கிடையாது. சோத்து பானை பிடிக்கும் போது ஒரு சுடு பார்த்தீங்களா, டபக்குன்னு இளஞ்சூடுல இருக்கும்போது அந்த சூடு தான்.
அதுக்குண்டான ஜெல் அவங்க முன்னாடி போட்டு அப்ளை பண்ணிட்டு தான் கூல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு கூலிங்கான இருக்க செல்லை போட்டு தான் அப்ளை பண்ணியிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னொன்னு, அதிக பீஸாக்கா கண்டிப்பா கிடையாது. நம்ம உடம்ப பார்த்துக்கணும், நம்ம அடுத்தவங்கள்ட்ட கம்ஃபர்டபுளா இருந்து பேசணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதிக செலவுன்னெலாம் யோசிக்காதீங்க. நம்மளால கொத்தி எடுக்கக்கூடிய ஒரு செலவு தான். மந்த்லி மந்த்லி தான் கொடுக்கணும். மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் மொத்தமாக கொடுக்க வேண்டாம். புரியுதா?
மாசம் மாசம் ஒவ்வொரு சிட்டிங்க்கும் அந்த காசை கொடுத்தாலே போதும்.
இப்போ ஒரு விசேஷம் இருக்கு, கல்யாணத்துக்கு 50,000த்துலயும் சீலை எடுக்கிறவங்க இருக்காங்க, 500 ரூபாயில சேலை எடுக்கிறவங்க. 500 ரூபாய்க்கு யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, நான் தான் 300 ரூபாய்க்கு எடுத்திருப்பேன், அதை விட்டுருங்க.
கல்யாணத்துக்கு சேலையே எடுத்தாம ஒரு கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ண உறவுகளும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் சொல்றேன், 50,000த்துக்கு சேலை எடுத்தவங்க இருக்காங்க, 5 லட்சத்துக்கு சேலை எடுக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க வந்து அன்னைக்கு ஒரு நாள் நம்ம நம்ம நல்லபடியா கொண்டாடணும்னு நினைச்சு செய்யறாங்க. இதே மாதிரி நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு நம்ம செலவு பண்றதை பத்தி யோசிக்க கூடாது. கஷ்டப்பட்டுனாலும் நம்ம செலவு பண்ணிடுவோம். ஸோ இந்த இது எனக்கு பிரச்சனையா இருந்துச்சு, நான் செலவு பண்ணிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஓகேவா இருந்தா நீங்க 4 பேருக்கு முன்னாடி நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும், நமக்கு ஒரு ஃபீலா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா செய்யுங்க. இதனால ஃபுல்லா கிளியர் ஆகுமான்னு கேட்டா எனக்கு தெரியாது.
ஆமா,
இப்பதான் நான் ஸ்டார்ட் செஞ்சிருக்கேன். எனக்கு கிளியர் ஆனாலும் சரி, டேமேஜ் ஆனாலும் சரி, என்ன ஆனாலும் என்னைய பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோவை போஸ்ட் பண்றேன்.
வீடியோவே எடுத்தது கண்டிப்பா.
இன்னொன்று, இது ப்ரமோஷன் கிடையாது. அவங்கள்ட்ட நான் என்னது ப்ரமோஷனுக்காக போய் செஞ்சேன்னு கிடையாது. நாங்கள் பல இடங்கள் தேடி கல்பட்டாவுக்கெல்லாம் ஃபோன் போட்டு, இங்கேருந்து அரை மணி நேரம் ட்ராவல், அங்கெல்லாம் ஃபோன் போட்டு விசாரிக்கும் போது இந்த டாக்டர் தான் இங்கே இருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நாங்கள் பத்தேரியிலேயே ஓப்பன் பண்ணிட்டோம்
ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஒரு சென்டர் இருக்குது, நீங்க அங்கே வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படின்னு சொல்லும்போது தான் வந்தது. அங்கே வந்து ஒன்றுக்கு ஒரு வருஷம் யோசிச்சு முடிவு பண்ணி நான் என் வீட்டுக்காரோட ஒரு விருப்பத்தின் பேரில் பொண்டாட்டியை பார்த்துக்கணும், நான் கஷ்டப்படுறத அவரால் தாங்க முடியலையேங்கிற அந்த அக்கறையில நான் போய் செஞ்சுக்கிட்டேன்.
அது அவங்களுக்கே நிறைய பேத்துக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேரே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம ஆரம்பம் நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கோம், போகணுங்க போகணுங்கன்னு நிறைய சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். ஆனா தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ டக்குன்னு போய் செஞ்சுட்டு வந்தாச்சு. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை எங்களுக்கு.
அதனால எனக்கு இந்த மாசம் பிரச்சனை இல்லை, அடுத்த மாசம் என்ன ஏதுங்கிறத அடுத்த மாசம் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா போகும்போது அப்படி ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா அதையும் உங்ககிட்ட மன திறந்து தான் நாங்க சொல்லுவோம்.
ஓகே, ஆமா, பொறுத்ததா பொறுத்தீங்க.
ஓகேவா?
எனக்கு ஒரு 6 மாசம் சொல்லியிருக்காங்க, 6 மாசம் சிட்டிங் கூட எனக்கு தேவைப்படாது அப்படின்னு இருக்காங்க. அந்த 6 மாசம் சிட்டிங் முடிஞ்சு உங்களுக்கு ஓகேனா பாருங்க, இல்ல 7000 6000 தானே போனா போயிட்டு ஒரு மாசம் நம்ம செஞ்சுட்டு வருவோம்னு தோணுச்சுன்னா போய் செஞ்சு பாருங்க. ஓகேங்களா?
ம் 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 சரி, ஓகே.
ஓகேங்க.
நம்ம எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. இது வேற எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ கேளுங்க. ஓகேவா?
கேளுங்க. ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
வா, என்ன ஓகேங்கன்னு சொல்ல ரொம்ப குத்தம் வர்றியா இப்படி?
பாய்.